திருடுதல், திருட்டு ஒரு குற்றச் செயல், மன்னிக்க முடியாத குற்றம், தண்டனைக்கு நிச்சயம் உண்டு. திருட்டு. பலர் வீட்டிலே இருக்கக்கூடிய குழந்தைகளை திருடிக் கொண்டு போகிறார்கள். வீட்டிலே இருக்கக்கூடிய பொருள்களை திருடிக் கொண்டு போகிறார்கள். நாம் வீட்டிலே வைத்திருக்கக்கூடிய தங்க நகைகளை, வெள்ளி பாத்திரங்களை எல்லாவற்றையுமே கவர்ந்து எடுத்து போட்டுவிடுகிறார்கள். இன்னும் பலர் கன்னக்கோல் என்று சொல்லக்கூடிய செவுற்றிலே ஓட்டை போட்டு உள்ளே சென்று திருடி போய் விடுகிறார்கள். இன்னும் சிலர் எதுவுமே கிடைக்கவில்லை என்றால் இருக்கக்கூடிய முதியவரையோ அல்லது வேறு பெண்ணோ அவரை கட்டி போட்டு அவர்கள் சின்னாபின்னமாகவும் சிலர் செய்து விடுகிறார்கள். எதுவும் கிடைக்கவில்லையே, அந்த ஒரு ஆத்திரம்தான் அவர்களுக்கு. அதனால்தான் அப்படி அவர்கள் செய்கிறார்கள். இன்று பல திருட்டுகள் உலகத்தில் இருந்தாலும் வாக்கு திருட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? அது நடந்திருக்கு. எங்கே நடக்குது? இந்தியாவில் தான், ஒன்றிய அரசு தான் அது செய்யுது வாக்கு திருட்டு. எல்லாருடைய ஓட்டையும் பிரிச்சுட்டு இன்றைக்கி அவங்களுக்கெல்லாம் ஓட்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுதான் அந்த ஓட்டு திருட்டு. அப்படி வச்சு தான் அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சி, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சி தான் எல்லாமே தேர்தல் ஆணையத்தோட துணையை வைத்து கொண்டு அவர்கள் செய்து வருகிறார்கள். அப்படி கள்ள ஓட்டு, ஒரு காலத்தில் கள்ள ஓட்டு போடுவார்கள். இப்போ அதையெல்லாம் தடுப்பதாக சொல்லிவிட்டு ஓட்டையே எடுத்து விட்டு விடுகிறார்கள். யாருக்கும் ஓட்டு கிடையாது, அவ்வளோதான் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் திருட்டு, ஓட்டு திருட்டு இன்றைக்கி பாராளுமன்றத்தில் பேசப்படுகிறார்கள். எல்லா மாநிலங்களிலும் இந்த ஓட்டு திருட்டு பற்றி பேசுகிறார்கள். மேல் சபையில் திருடுகிறார்கள், பேசுகிறார்கள், பாராளுமன்றத்தில் பேசுகிறார்கள். எல்லா இடங்களிலும் எதிர்ப்பு எவ்வளவு இருந்தாலும் அந்த எலெக்ஷன் கமிஷன் சொல்லப்படக்கூடிய அவர் பண்ண வேலைதான். அதை ஒன்றிய அரசோடு துணை கொண்டு அவர் செய்த ஒரு சூழ்ச்சி தான் அது. இதற்கு ஒரு பாடல் இருக்கிறது. அது எம்ஜிஆர் பாடல் தான் அது. அந்த பாடல் எனக்கு ஞாபகத்தில் வருகிறது. அதை கொஞ்சம் எனக்கு தெரிந்த வரையில் நான் பாடுகிறேன், கேளுங்கள். திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே.
வறுமையைக் கண்டு பயந்து விடாதே, வறுமையைக் கண்டு பயந்து விடாதே, துணிமை இருக்கு மறந்து விடாதே பாப்பா பாப்பா. திட்டம் போட்டு திருட கூட்டம் திருடிக்கொண்டே இருக்கும். அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கும். திட்டம் போட்டு திருட கூட்டம் திருடிக்கொண்டே இருக்கும். அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கும். தனியாய் ஒருவன் திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. தனியாய் ஒருவன் திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடாதே பாப்பா திருடாதே, வறுமையைக் கண்டு பயந்து விடாதே, துணிமை இருக்கு மறந்து விடாதே பாப்பா பாப்பா.
இதுல அட்டைப்பெட்டியோட இருக்குல்ல.
இப்படித்தான் ஒன்றியத்தில் ஒன்றிய அரசு இந்தியாவில் ஒரு ஆட்சியில் இருக்க அவர்கள் 3 முறை இப்போ ஆட்சிக்கு வந்து விட்டார்கள். அடுத்தபடியாக 4வது முறையும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு சூழ்ச்சியாக அந்த தேர்தல் கமிஷன் அவர்களை வைத்து கொண்டு விளையாடி வருகிறார்கள். எங்கு பார்த்தாலும் போராட்டங்கள் தான். ஆட்சி கையில் அதிகாரம் இருக்கும் பொழுது பொதுமக்கள் என்ன செய்வார்கள்? போராட்டம் தான் நடக்கும். பாராளுமன்றத்திலே போராட்டம், மேல் சபையிலே லோக்சபாவிலே போராட்டம். எல்லா போராட்டமும் நடந்தாலும் இதையெல்லாம் கண்டுகொள்வதே கொள்ளாமல் கல்லுளி மங்கனாக இந்த அரசு இருக்கிறது. அங்கே இருக்க ஆட்சியில் இருப்பவர்கள் எல்லாரும் இருக்கிறார்கள். எந்த கேள்வி கேட்டாலும் சரியான பதில் சொல்வதில்லை. அது ஏதாவது பதில் சொல்லணும்னா அதுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு பதிலை சொல்வது. இப்படித்தான் ஒன்றிய அரசு இந்தியாவில் நடந்து வருகிறது. இதையெல்லாம் ஒழிக்க வேண்டும். அது செய்யக்கூடிய ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான். அதற்காக ஒரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்கள். ஐயா எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறார். இங்கே அவர்கள் யாரும் இங்கே உள்ள நுழைய முடியாது. அவ்வளவு நுழைந்தால்தான் அவர்களுக்கு என்ன நடக்கும் என்பது மற்ற மாநிலங்களில் இருந்து அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். எனவே இந்த ஓட்டு திருட்டை நாம் அவர்களிடம் வேட்டையாட வேண்டும். இவர்களையெல்லாம் நாம் வேட்டையாட வேண்டும். யாரெல்லாம் திருடுகிறார்களோ வேட்டையாட வேண்டும். அவர்களை சிறைக்கு அனுப்ப வேண்டும், உள்ளே தள்ள வேண்டும். இது எல்லோருடைய கருத்தும் எனதும் ஒன்றுதான்.